வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். அக்டோபர் மாதம் 14ஆம் நாள். இன்றைய சிந்தனை என்ன பதிவு என்ற தலைப்பில் அருட்தந்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். என்ன பதிவு. ஒரு எண்ணம் ஒரு முறை மனதில் தோன்றிவிட்டால் மேலும் அது உயிரணுக்களில் பதிவாகி அவற்றுக்கிடையே பிரதிபலித்து அந்த பிரதிபலிப்பு மீண்டும் பதிவு, மீண்டும் பிரதிபலிப்பு என்றாகி அந்த எண்ணம் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். இதுவும் எண்ணத்தின் இயற்கை. எனவே ஒரு தீய எண்ணத்தை ஒரு முறை உள்ளே விட்டு விட்டால் போதும், மறுபடியும் உதிக்காமல் செய்வது அத்தனை எளிதன்று. விருந்தாளி வேண்டிய விருந்தாளியேயாயினும் முகத்தை சுளித்தால் போய்விடுவார். ஆனால் எண்ணத்தை விரட்ட விரட்டத்தான் மீண்டும் மீண்டும் வரும். விரட்டும் பொழுது நீங்கள் அந்த எண்ணத்தோடு தான் உறவு கொண்டவாறே இருக்கிறீர்கள் என்பதே இதற்கு காரணம். அது மட்டுமன்று, வெறும் எண்ணம் மட்டும்தானே, நான் என்ன செயலிலா இறங்குகிறேன் என்று ஒரு தீய எண்ணத்திற்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. விளை வஞ்சி அந்த எண்ணத்தின் வழி நீங்கள் செயலில் இறங்காமல் இருந்து விடலாம். ஆனால் எழுந்த எண்ணம் சும்மா போய்விடாது. ஒத்த தரம் உடைய இன்னொருவர் மனதில் நுழைந்து அது தனக்கு செயலுருவம் கொடுத்து கொண்டு விடும். அத்தகு ஆற்றல் பெற்றது எண்ணம் என்று அருட்தந்தையவர்கள் இன்று நமக்கு எண்ணத்தை பற்றிய ஒரு சிறந்த விளக்கத்தினை கொடுத்திருக்கிறார்கள். நாம் நாளது செயல்பாடுகளில் எத்தனையோ எண்ணங்களை நமக்கு தொடர்பு இல்லை என்றாலுமே கூட அதை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம், அதை பற்றி நினைக்கின்றோம், தவறான எண்ணங்களை மனதில் உழவு விட்டுக் கொண்டிருக்கின்றோம். இவை எல்லாமே நம்முடைய கருமையத்தை பாதிக்கும். அதோடு நம் மனதில் எழுந்துள்ள எண்ணம் நாம் அகத்தாய்வு செய்து அந்த எண்ணத்தை சரி செய்து கொண்டு விட்டாலுமே கூட அந்த எண்ணத்தின் தாக்கம் நம்மை சார்ந்த வேறொருவரோடு அது சேர்ந்து அந்த எண்ணம் தனக்குத்தானே செயலை ஏற்படுத்தி கொள்ளும் என்கின்ற மகரிஷியின் இந்த சிந்தனை நாம் அனைவரும் கருத்துக்கு எடுத்துக்கொண்டு செயல்படுத்த வேண்டியதாகும், சிந்திக்கத்தக்க ஒன்றாகும். அத்தகைய மிக அழுத்தமான விளைவுகளை கொடுக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். ஆக தீயவை எப்பொழுதுமே மனதில் எண்ணமாக உதித்தாலும் சரி, செயலாக வந்தாலும் சரி, அவை தீயையே கொடுக்கும் என்பதால் எண்ணத்தை எப்பொழுதும் நல்ல எண்ணமாக மனதில் போட்டு நல்ல சிந்தனையை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தீய எண்ணங்கள் மனதில் ஏற்பட்டு விடாமலும் நம்மோடு நம்மை சார்ந்தவர்களின் கருமையமும் தூய்மையாக இருக்கும். ஆகவே நல்லதையே நினைப்போம், நல்ல வாழ்வு வாழ்வோம் என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.